ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாலு முப்பத்தி ஏழு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்பொழுது நாம் விவாதிக்க இருக்கிற தலைப்பு பகுத்தறிவுவாதிகள் என்று தம்மை சொல்லிக் கொள்கிறவர்கள் அவர்களிடத்திலே இருக்கிற பகுத்தறிவுக்கு எதிரான செயல்பாடுகள், அது குறித்து விவாதம் தான் நடைபெற இருக்கிறது. ஏனென்றால் பகுத்தறிவுவாதிகள் பெரும்பாலும் தங்களை அறிவித்துக் கொள்ளக்கூடியவர்கள் மத நம்பிக்கையுடையவர்களை விமர்சிக்கிறார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை, மூட நம்பிக்கைகளை கடுமையான முறையில் சாடி அதற்கு எதிராக பலவிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு கடுமையான ஒரு தரப்பை நாம் சாடும் பொழுது சாடக்கூடிய நாம் எந்த கொள்கையை சொல்கிறோமோ அதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நான் ஒரு கருத்தை உலகத்துக்கு எடுத்து சொல்றேன்னா அதுல நான் ஸ்டடியா கொஞ்சம் கூட வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்காம, எந்த தேவைக்காகவும் விட்டு கொடுக்காம எல்லா நேரத்திலையும் அந்த கொள்கையை கடைபிடிக்கக்கூடியவர்களாகத்தான் அந்த கொள்கையை சொல்லக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. பல்வேறு தருணங்களில் பார்க்கிறோம், பகுத்தறிவாதிகள் என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் பகுத்தறிவுக்கு எதிராக பல காரியங்களை, மூட நம்பிக்கைகள் மற்றவர்களிடத்திலே, மத நம்பிக்கையாளர்களிடத்திலே என்ன மூட நம்பிக்கை இருப்பதாக சொல்லப்படுகிறதோ அதுல பலவிதமான மூட நம்பிக்கைகளை இவர்களும் ஏற்று செயல்பட்டுக் கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. அதனால அதுல இருக்க வேண்டிய அவர்கள் வந்து தாம் சொல்லக்கூடிய கொள்கையில சரியில்லைன்றதுனால அது குறித்த தகவல்களை பேசுவதற்காக இந்த தலைப்பை தேர்வு செஞ்சிருக்கிறோம். இப்போ இந்த இதுல இதுல வந்து இந்த பகுத்தறிவு கொள்கையை சொல்லக்கூடியவர்கள், அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய இவர்களிடத்துல வந்து யாரை இவங்க மதிக்கிறாங்களோ, இவர்கள் யாரை நேசிக்கிறார்களோ, அல்லது யாரை இவர்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி தங்களுடைய பகுத்தறிவு கொள்கையை பல நேரங்களில் அடகு வைத்து விடுவதை, மாற்றி விடுவதை பார்க்கிறோம். இன்னும் சில நேரங்களில் அவர்கள் செய்யக்கூடிய அந்த பகுத்தறிவுக்கு எதிரான நடவடிக்கைகளை கண்டிக்காமல் விட்டு விடுவதையும் பார்க்கிறோம். மற்ற இடங்களில் எல்லாம் கடுமை காட்டக்கூடிய இவர்கள் தங்களுடைய தலைவர்களோ, தாங்கள் நேசிக்கிறவர்களோ, தங்களால் மதிக்கப்படக்கூடியவர்களோ அது போன்ற ஒரு தவறான காரியத்தை, பகுத்தறிவுக்கு எதிரான செயல்பாட்டை செய்து செய்கிற பொழுது மற்றவங்களை எதுக்கும் பொழுது எந்த அளவுக்கு காரசாரமா விமர்சனம் செய்தார்களோ, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார்களோ, அது மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி கண்டித்தால்தான் உண்மையில அது வந்து சரியான பகுத்தறிவாதமா இருக்கும். நம்ம ஆளு செஞ்சிட்டாருன்றதுக்காக வேண்டி அதுல கடுமை குறைந்தால், தப்பு செஞ்சாலும் அப்படியே ஒரு மயிலிறகால தடை விடுற மாதிரி தங்களுடைய அந்த விமர்சனத்தை, குற்றச்சாட்டை முன்வைத்தால் அது உண்மையில சரியான ஒரு பகுத்தறிவாதமா இருக்க முடியாது. எனவே அது குறித்த ஆதாரங்களை இப்பொழுது பல சான்றுகளை, அதற்கான எடுத்துக்காட்டுகளை இப்ப நாம எடுத்து சொல்ல போறோம். அதுல எதிர்த்தரப்பினர் வந்து ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் எடுத்து வைக்கக்கூடிய சான்றுகள், செய்திகள் அவர்கள் தரப்பில் செய்யக்கூடிய குற்ற குற்றங்களை தான் பதிவு செய்ய போகிறோம். அங்க இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை தான் பதிவு செய்ய போறோம்.
மூட நம்பிக்கைகள், குறைகள், குற்றச்சாட்டுகளை சொன்ன உடனே குற்றப்படுத்துறதுக்காகவோ வேதனைப்படுத்துறதுக்காகவோ அல்லது மனதை புண்படுத்தி விமர்சனம் அதுக்காக வேண்டி நாம் சொல்வதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது தலைப்பே அதுவாயிடுச்சு. தலைப்பே அவங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறதுதான் தலைப்புன்னு ஆயிட்டதுனால நாம உங்களுடைய தவறுகளை சொல்லி காட்ட வேண்டியது இருக்குது. எனவே இது ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் உங்களை குத்தி குத்தி பேசணுங்கிற நோக்கத்துல சொல்லப்படவில்லை. உங்களுடைய மனதை புண்படுத்துவதற்காக வேண்டி இந்த வார்த்தைகளை, இந்த செய்திகளை நாம எடுத்து சொல்லவில்லை என்பதை கூடுதலாக உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். முதலாவதாக சொல்றதா இருந்தா, பெரு பெரும்பாலும் இந்த பகுத்தறிவாளர்கள் வந்து அதிகமாக மதிக்கக்கூடிய, தம்முடைய பிரச்சாரங்களில் தங்களுடைய சொற்பொழிவுகளில் அதிகமாக மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு முக்கியமான தலைவராக கருதக்கூடியவர் யாருன்னா ஈவ ராமசாமி பெரியாரத்தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல வச்சிருக்கிறார். அதுதான் அடிக்கடி அவருடைய வார்த்தைகளை தான் மேற்கோள் காட்டுறாங்க. இப்ப அவருடைய அவர் சொன்ன செய்திகளை தான் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அவர் அவருடைய வாழ்க்கையில அவர் சொன்ன போதனைகள்ல எல்லாமே பகுத்தறிவு பூர்வமா அவர் செய்தாரா என்று நாம பார்த்தோம்னா, அவரே அவரா எழுதினது, அவருடைய பத்திரிகையில் அவர் எழுதி வெளியிட்டது. அப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் இப்ப படிச்சு பார்க்கிறோம். பகுத்தறிவுக்கு நேர் எதிரா கொஞ்சம் கூட அறிவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய வாதங்களை எல்லாம் பெரியார் வந்து தன்னுடைய கருத்தாக மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்திருக்கிறார். அதுல நிறைய விஷயங்கள் அது மாதிரி அவர் சொல்லி இருக்கிறார். அவற்றை வந்து அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. பெரியார் செஞ்ச மத்தவங்க செஞ்சா மத்தவங்களுடைய குடுமையா இருக்கிற அளவுக்கு வேகம் கொண்டவர்கள் மத்தவங்க தப்பு செய்யறாங்கன்னு உடனே பெரியாருடைய இந்த பகுத்தறிவுக்கு எதிரான போதனைகளை கையில் எடுத்துக்கொண்டு அந்த அளவுக்கு கடுமையை காட்டவில்லை. உதாரணமா சொல்றதா இருந்தா திருமணத்தை பற்றி பெரியார் சொல்கிறார். அவர் வந்து அவருடைய விடுதலை ஏட்டுல, விடுதலை பத்திரிகையில இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அது இன்னும் தொடர்ந்து சில இடங்கள்ல அந்த திருமணத்தை பற்றி தன்னுடைய தகவலை அவர் வந்து பதிவு செய்கிறார். அதுல உதாரணமா சொல்றதா இருந்தா இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வந்து அந்த பத்திரிகையில அவர் எழுதுறாரு, பேஜ் நம்பர் பத்து. அதுல அவர் எழுதுறாரு, என்ன எழுதுறாருன்னா, மதமும் கடவுள் கடவுள் சங்கதியும் மனித சமூகத்தின் வளர்ச்சியை பெரிதும் தடுத்து நிறுத்திவிட்டன. குறிப்பாக பெண்கள் சங்கதியை எடுத்துக்கொள்ளுங்கள். பார்ப்பான் நம்மை எப்படி கீழ் சாதி என்று கூறி அடிமை வேலை வாங்குகிறானோ அதை போலத்தான் மக்களின் சரிபகுதி எண்ணிக்கையுள்ள பெண்களை நடத்தி வருகிறோம். பெண்கள் என்றால் வெறும் குட்டி போடும் கருவி என்று தான் நடத்தி வருகிறோம். பெண்களும் கணவன்மார்கள் நகை நட்டு வாங்கி கொடுத்தால் போதும் என்கிற அளவுக்கு தங்களை குறுக்கிக் கொண்டு விட்டார்கள். பிராமணன் சூத்திரன் என்ற அமைப்புக்கு அமைப்புக்கும் வேதத்திற்கும் புருஷன் பொண்டாட்டி என்ற விகிதத்திற்கும் எந்தவித வேறுபாடும் கிடையாது. பிராமண சூத்திரன் எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்குதோ அது மாதிரி தான் இந்த புருஷன் பொண்டாட்டிங்கிறது ஒரு அடிமை தளத்திற்கான ஒரு ஏற்றத்தாழ்வு. பிராமணத்தை எந்த அளவுக்கு எதிர்க்கிறோமோ, பிராமண சூத்திரன்றதை எந்த அளவுக்கு எதிர்க்கிறோமோ அது மாதிரி புருஷன் பொண்டாட்டிங்கிறதை எதிர்க்கணும். இது எந்த அளவுக்கு வீரியமானதோ அந்த கருத்தை அவர் சொல்றார். பிராமணன் சூத்திரன் என்ற அமைப்புக்கும் வேதத்திற்கும் புருஷன் பொண்டாட்டி என்ற விகிதத்திற்கும் எந்த வேறுபாடும் கிடையாது.
உலகத்திற்கு பயன்படும்படியான பாதி மனித சக்தியை பெண்ணடிமை மூலம் நாம் விரையப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். கல்யாணத்தின் மூலமா பொம்பளை அடிமைப்படுத்தி அதன் மூலமாக உலகத்துக்கு பயன்பட வேண்டிய பாதி சக்தியை விரயப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒரு பரிகாரம். இதையெல்லாம் ஆய்வு செஞ்சு அவர் அதுக்கு ஒரு முடிவு சொல்ற, இந்த பிரச்சனையை தீர்த்து சரிபகுதி பெண்களுடைய சக்தி இந்த உலகத்திற்கு பயன்படுகிற விதத்தில் கிடைக்கணும்னா அதுக்கு என்ன தீர்வுங்கிறத சொல்றார். இதற்கு ஒரு பரிகாரம் என்னவென்றால், கல்யாணம் என்பது சட்டவிரோதமாக ஆக்க வேண்டும். கல்யாணம்னாலே கிரிமினல் குற்றம், தூக்கி உள்ள போடுங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்து நிப்பாட்ட வேண்டும். இந்த கல்யாணம் என்ற இந்த கல்யாணம் என்ற அமைப்பு முறை இருப்பதால் தான் கணவன் மனைவி என்ற உறவும் பெண்ணடிமை தன்மையும் உருவாகிறது. இந்த கல்யாண முறை இருப்பதால் தானே குழந்தை குட்டிகள், அவற்றுக்கு சொத்துக்கள் சம்பாதிப்பது, அதுவும் எதை செய்தாவது சம்பாதிப்பது என்ற சமுதாய ஒழுக்கக்கேடுகள் எல்லாம் ஏற்படுகின்றன. இந்த கல்யாண முறையை இந்த நாட்டில் ஏற்படுத்தியது பார்ப்பனர் தான். சாஸ்திரங்களில் சூத்திரனுக்கு கல்யாண முறையே கிடையாது. கல்யாணம் பண்ணாத கல்யாணங்கிறது ஒரு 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 பெரும் குற்றமாக கருதணும், கல்யாண அமைப்பை ஒழிச்சிடணும்னு அதுல சொல்ற. இதே மாதிரி அவருடைய கருத்தை வேற வேற வார்த்தைகள் இந்த செய்தியை பல இடங்கள்ல அவர் தன்னுடைய எழுத்து மூலமாகவே சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். இதே கருத்தை வேற விதமாக சொல்றாரு. விடுதலை ஏட்டுல பதினாறு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சொல்றாரு, எழுதியிருக்கிறாரு, இந்த மாதிரி வாழ்க்கை துணை ஒப்பந்த முறையை கூட கிரிமினல் ஆக்க வேண்டும் என்று இப்போது எண்பத்தி ஒன்பதாம் வயதில் நான் எடுத்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். இந்த கல்யாண முறையை கிரிமினல் ஆக்க வேண்டும் என்று எனக்கு வயசு எண்பத்தி ஒன்பது ஆயிடுச்சு, இப்ப நான் எடுத்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். கல்யாணம் என்று சொன்னாலே அது கிரிமினல் சட்டப்படி தவறாக இருக்க வேண்டும். அந்த கொடுமையினாலே மனித வளர்ச்சி தடைபட்டு கிடக்கிறது அப்படின்னு எழுதுறார். அதே மாதிரி இன்னும் எழுதுறார், இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல விடுதலை எட்டுல தான் இதுவும் எழுதுறார். இது என்ன சொல்றாரு, மந்திரி ஆகிறவன் கூட கலெக்டர் ஆகிறவன் கூட பெண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றத்தானே இருக்கிறான். மந்திரி ஆனாலும் கலெக்டர் ஆனாலும் தாம் பொண்டாட்டி தாம் புள்ள அதை காப்பாற்றணும் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த வகையில் அமைப்பு முறை என்றால் உலகத்தை பற்றியோ சமுதாயத்தை பற்றியோ எவன் கவலைப்படுகிறான்? கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டதுனால சமுதாய நினைப்பே ஒருத்தனுக்கு வரமாட்டேங்குது. பொது உணர்ச்சி எப்படி ஏற்படும்? அவன் அவன் சொந்த வாழ்க்கை பிரச்சனைக்கு ஈடு கொடுத்து கொண்டு இருப்பதென்றால் சமுதாய உணர்ச்சி எப்படி ஏற்படும்? அதனால இந்த தனி உணர்ச்சியை ஒழிக்கணும்னா கல்யாணம் என்ற இந்த கூற்று, கல்யாணம் என்ற இந்த நிலைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி திட்டவட்டமா எழுதுறார். இன்னும் ஆணித்தரமா சொல்றாரு. எந்த அளவுக்கு சொல்றாருன்னா, திருமண முறையானது காட்டுமிராண்டி காலத்தில், அதாவது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்டது. அதை இன்றைக்கும் மனிதன் எதற்காக கடைபிடிக்க வேண்டும்? ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தவே திருமணம் நடைபெறுகிறது. கல்யாணம்ங்கிறது ஒரு சந்தோஷ வாழ்க்கைக்காக வேண்டி இல்லைன்னு டிக்ளேர் பண்றார். ஒரு ஆணுக்கு பொம்பளை அடிமைப்படுத்துறதுக்காக வேண்டிய திருமணம் என்பது நடைபெறுகிறது.
கோயிலுக்கு எப்படி மிருகங்களை பலி கொடுக்கிறார்களோ அதுபோலவே பெண்ணை பலி கொடுக்கிற விழாதானே திருமணம், பலி கொடுக்கிற மாதிரி உண்டான நிகழ்வு என்று சொல்றார்.